ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வேற வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றி நீ தெரிந்து கொண்டதை விட உன்னை பற்றி உன் எதிரி எப்படி புரிந்து வைத்திருக்கின்றார், தெரிந்து வைத்திருக்கின்றார் என்பதையெல்லாம் நான் உன்னிடம் பேச வேண்டும். இந்த நேரத்தை நீ எனக்காக ஒதுக்க வேண்டும். இந்த நேரத்தை நீ எனக்கென்று ஒதுக்கியே தீர வேண்டும் என்ற கட்டாயத்திலேயே நான் உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, காரணத்தோடு வந்திருக்கின்றேன். எந்த காரணங்களும் இன்றி நீ என்னை ஒதுக்கி விடாதே, தள்ளி விடாதே. உனக்கு எந்த வேலை இருந்தாலும் சரி, சிறிது நேரத்தை தள்ளி வைத்து அந்த வேலைகளை எல்லாம் சிறிது நேரம் தள்ளி வைத்து உன் தாய்க்காக சிறிது நேரம் ஒதுக்கு என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கும் உன் சொந்தங்களையும் பற்றி நான் பேச வேண்டும். உன் உறவுகளை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் எதிரிகள் இப்பொழுது எந்த நிலையில் நின்று கொண்டிருக்கின்றார்களே என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உன் தாய் வந்திருக்கின்றேன். என் அன்பு செல்வமே, உனக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளை தெரிந்து கொள். நீ உனக்கு நன்றாக தெரியும். நாளை நடக்கப் போவது உனக்கு தெரியாதல்லவா என் பிள்ளையே? அதனால்தான் நான் அதற்கெல்லாம் ஒரு முடிவெடுத்து உன்னிடம் வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. கேவலமான பிறவிகளாக மாறிவிட்டார்கள் என் பிள்ளையே உன் சொந்தக்காரர்கள். எந்த சொந்தங்களை பற்றி நான் பேசுகிறேன் என்பதை உனக்கு இறுதியில் சொல்கின்றேன், இறுதியில் கூறிவிடுகின்றேன். ஆனால் அதை விட்டுவிட்டு இப்பொழுது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை பொறுமையாக கேள் என் தங்கமே. நான் அதையெல்லாம் பற்றி தெளிவாக சொல்கின்றேன். இதை முழுமையாக கேட்க வேண்டும் என் குழந்தையே. பாதியில் தள்ளிவிட்டால் நான் இங்கு அவமானப்படுத்தப்பட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பது முக்கியம் என் குழந்தையே. எத்தனை பேர் கைத்தட்டி சிரிப்பார்கள் தெரியுமா?
உன்னையே சுற்றி நிற்கும் உன் கர்மாக்களும் எதிரிகளும் என் தங்க குழந்தையே உன் செய்வினைகளும் காத்திருக்கின்றது. நீ இதை எப்பொழுது செய்வாய், என்னை எப்பொழுது தள்ளிவிட்டு செல்வாய், நீ என்னை அவமானப்படுத்துவாயா என்று அதெல்லாம் காத்து கொண்டிருக்கின்றது. என்னை நீ அவமானப்படுத்துகிறாய் என்று நினைத்து அதுவெல்லாம் என்னை பார்த்து கைத்தட்டி சிரிக்கின்றது. என் பிள்ளையே, என் குழந்தையே, உன் தாய்க்கு இதெல்லாம் தேவையா என் பிள்ளையே? நான் மன வருத்தம் அடைந்து விடுவேன் என் குழந்தையே. பிறகு நான் போனால் திரும்பி வரமாட்டேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. வாழ்க்கையை சரிபடுத்த ஒவ்வொரு நேரத்தையும் நான் உனக்கென்று ஒதுக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நீ இத்தனை அலட்சியப்படுத்துவாயா? என்னுடைய செல்ல குழந்தையே, என் தங்கமே, என்னுடைய செல்லத்தை நான் பார்க்க வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கு என் அந்த வேலை இருக்கின்றது, இந்த வேலை இருக்கின்றது என்று என்னுடைய வாக்கை கேட்காமல் தள்ளிவிட்டு போய்விடுகின்றாயே என் தங்கமே. எத்தனை மாற்றங்கள் வந்துவிடுகின்றது என்று உனக்கு தெரியுமா? பல நேரங்களில் என்னை மனம் வருத்தமடைய வைத்திருக்கின்றாய். உன்னை பார்க்க வந்திருக்கும் இந்த தாயை சங்கடப்படுத்தி கண்கலங்க கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ உணராமல் இருக்கின்றாயே என் குழந்தையே, என் பிள்ளையே. நீ என்னை அவமானப்படுத்திவிட வேண்டாம் என்று நான் கூறிவிட்டேன். ஆனால் நீ அதை திருப்பி செய்யக்கூடாதல்லவா என் தங்கமே? நீ என்னை அவமானப்படுத்த வேண்டும், அதனால் நான் உன் மீது கோபப்பட வேண்டும். இதுதான் உன் கர்மாவின் திட்டம். உன் மீது ஏவப்பட்டு இருக்கும் ஏவல்களின் திட்டம் என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. வாழ்க்கையில் தடுமாற்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய் நீ. உன்னிடம் சபதம் விட்டு கொண்டிருக்கின்றது உன் உறவுகள் என் குழந்தையே. இது உறவுகளிடமிருந்து இதையெல்லாம் எதிர்பார்க்கவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன் உறவுகள் இப்படிப்பட்டவர்கள் சரியா என் குழந்தையே? உன் எதிரிகளிடமே இப்படிப்பட்டவர்கள் சரியா? தற்று நீ என்னிடம் சபதம் விட்டு கொண்டிருக்கும் உன் உறவுகளிடமும் சரி, உன் எதிரிகளிடமும் சரி, சற்று நடுக்கத்தை நீ கொண்டிருக்கின்றாய் பிள்ளையே. அந்த நடுக்கத்தை போக்க வேண்டும். கேவலமான பிறவிகளிடமிருந்து உன்னை நான் காப்பாற்ற வேண்டும். அதனாலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதனுடைய தராதரத்தை அதுவே இழந்து விட்டது என் பிள்ளையே. அவசர அவசரமாக இப்பொழுது நான் உன்னை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா? கேவலமான பிறவிகள் என் குழந்தையே இவர்களெல்லாம். இவர்கள் செய்கின்ற செயல்தான் என்ன தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா என் குழந்தையே? உன்னுடைய எதிரி கை கொண்டு உன் எதிரியின் இடத்தில் உன் சொந்தங்கள் திட்டம் போட்டு கொண்டிருப்பதை பார்த்துதான் அவசரமான முடிவெடுத்து நான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். கேவலமான பிறவிகள் என்ன செய்து விட்டார்கள் தெரியுமா? உன்னுடைய எதிரி கைக்குள் போட்டுக்கொண்டு உன் எதிரிகளின் ஆலோசனையை எல்லாம் சொல்லிக்கொண்டு உன்னை மிக பெரிய பிரச்சனையில் மாட்டிவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டிவிட்டார்கள் என் பிள்ளையே. அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. எப்படிப்பட்ட திட்டம் என்று உனக்கு தெரியுமா? எப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்திருக்கின்றோம், எப்படிப்பட்ட குடும்பத்தில் வளர்ந்திருக்கின்றோம். என் தாய் தகப்பனின் பெருமையை மறுத்து இப்பொழுது ஒரு கேவலமான எண்ணத்தை கொண்டிருக்கும் உன் சொந்தங்களை பற்றித்தான் நான் பேச வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. உன்னுடைய சொந்தங்களை பற்றி நான் பேசுவதற்காக வந்தேன் என் செல்லமே. அன்பு பிள்ளையே, நான் பிறக்கும் பிறப்பை மறந்து, தான் பிறக்கும் பிறப்பை எல்லாம் மறந்து, தான் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை மறந்து, குடும்பத்தின் சிறப்புகளை எல்லாம் மறந்து, கேவலமான எண்ணத்தை கொண்டு உன் சொந்தங்களாக இருக்கும் அவர்கள் யார் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருத்தரை அவர்கள் கைக்குள் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று, உன் சீரழிக்க வேண்டும் என்று அன்று திட்டம் போட்டு செயல்படுத்தக்கூடிய அவர்கள் யார் தெரியுமா? கூட அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? எல்லாம் சொல்லி துணிந்து உன்னை வீட்டிலிருந்து முடுக்கி ஒரு நபரை மூளையை தனக்கு சொந்தமில்லாமல் அவர்கள் யோசிப்பதை இவர்கள் செய்வது போல மாற்றி தான் உன்னை எல்லாம் சொல்கின்றனோ அதையெல்லாம் உன் வீட்டில் இருக்கும் அந்த நபர் செய்யும்படி இவர்கள் செய்து விட்டார்கள் என் பிள்ளையே. உன்னை அழிக்க கூட அவர்கள் துணிந்து விட்டார்கள் என் அன்பு பிள்ளையே. மிக பெரிய ஆபத்து உனக்கு இருக்கின்றது. நான் சொல்வதை சாமான்யமாக நினைத்து விடாதே. உன்னிடம் மிக பெரிய அழிவை பார்க்க வேண்டும் என்று காத்திருக்கும் அவர்களுக்கு சந்தேகம் என் தங்கமே. என்ன சந்தேகம்? இத்தனை செய்தாலும் அங்கு எந்த செய்தியும் வரவில்லை. எதை பற்றியும் ஒன்றும் என் செவிகளுக்கு கேட்கவில்லை. அங்கு என்னதான் நடக்கின்றது? இனியும் பொறுமையாக இருந்துவிட பயனில்லை என்று இப்பொழுது அந்த உறவுகளுக்கு உன் எதிரிகள் கைக்குள் போட்டுக்கொண்டு வேலைகளை சற்று வேகமாக செய்ய வேண்டும் என்று வேகமாக செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள் என் தங்கமே. உன்னிடம் இருக்கும் அவர்களுக்கு அவர்களுடைய செய்தி போகவில்லை, போக வேண்டும். நீ எப்படி இருக்கின்றாய் என்று அவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ என்ன அனுபவிக்கின்றாய், நீ என்ன வேதனையில் இருக்கின்றாய் என்று எல்லாம் அவர்களுக்கு செய்தி போக வேண்டும் என்று வேகத்தை தொடங்கி இருக்கின்றார்கள் பிள்ளையே. உன்னுடைய அழிவை வேகமாகி விட்டார்கள் என்று நான் உன்னிடம் சொல்ல வந்தேன். நீ துடித்து கொண்டிருக்கின்றாய் பிள்ளையே. அவர்கள் வேகம் உன்னிடத்தில் இருந்தால் அந்த நேரத்தில் உன் எதிரிகளையும் உன்னுடைய அந்த கேவலமான எண்ணங்களை வைத்திருக்கும் அந்த சொந்தங்களையும் அந்த ஜென்மங்கள் நீ அடுத்து அழித்துவிட வேண்டும். நீ வாழத் தொடங்கி இருக்கின்றாய். அதனால் உன்னிடம் இருக்கும் வேகம் பத்தவில்லை என்றுதானே உன் தாய் உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கின்றேன். நீ சற்று சோம்பேறித்தனங்களை எல்லாம் விட்டுவிடு என் தங்கமே. நடந்ததனையே நினைத்து நினைத்து சோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். எதற்கு அப்படி? நடந்ததை யார் தடுத்து நிறுத்துவது முடியாது என் பிள்ளையே, என்னுடைய செல்லமே. அவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்குமா? உன் எதிரி உன்னுடைய செய்திகளுக்காக எதிர்நோக்கி காத்திருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமா என் பிள்ளையே? உன்னை சுற்றி இருக்கும் உன் சொந்தங்கள் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றார்கள், என்னவெல்லாம் நடக்கும் என்றும் காத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நடத்தி காட்ட வேண்டுமா? நான் இப்படி இருக்கின்றேன், ஏன் இப்படி அமைதியாக இருக்கின்றாய் என் பிள்ளையே? உன் வாழ்க்கையை காப்பாற்ற ஏதாவது ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டும் என் குழந்தையே. பிறரை அழித்துவிட என்று நான் உன்னிடம் கூறவில்லை. உன் எதிரிகளிடமிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள என் தங்கமே நான் என்றுதான் நான் உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கின்றேன். நீ என்னதான் யோசித்து கொண்டிருக்கின்றாயோ தெரியவில்லை எனக்கு. உனக்கு நான் துணையாக நிற்கின்றேன் என் பிள்ளையே. எந்த சூழ்நிலையும் சரி, உன் தாய் உன்னுடன் இருக்கின்றேன். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நான் எதிர்கொள்கின்றேன். உன்னிடம் இருந்து உன்னை காப்பாற்றி கொடுக்கின்றேன் என் குழந்தையே. உன்னிடம் இருந்து ஒரு காற்றை கூட எடுக்க என்னுடைய அனுமதியுடன் தான் எடுக்க முடியும் என் பிள்ளையே. அந்த அளவிற்கு உன் தாய் உன்னிடம் உனக்காக பாதுகாப்பாக இருக்கின்றேன். யாராலும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது, அசைக்க கூட முடியாது பிள்ளையே. உனக்காக காத்திருக்கும் இந்த அன்னையின் வாக்கை கேட்க மாட்டாயா? இந்த அன்னையின் செயலை நீ மதிக்க மாட்டாயா? நான் சொல்லும்படி நீ வாழ்க்கையை நடத்தி கொள்ள மாட்டாயா? அவர்களுக்கு மத்தியில் உன் வாழ்க்கை காப்பாற்றிக் கொள்ள மாட்டாயா? என் தங்கமே, என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் கரிசனத்தினாலே இந்த தாய் வருகின்றேன். நீ அழிய வேண்டாம் என்று நினைக்கின்றேனோ தவிர வேறொன்றும் என் மனதில் இல்லை. யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் நினைக்காத நீ அழிய வேண்டுமா என் பிள்ளையே? நீ அழிய வேண்டும் என்று அவர்கள் எல்லாம் நினைக்கின்றார்களோ தவிர அவர்கள் உனக்கொன்றும் நல்லது செய்வது கிடையாது என் தங்கமே. அவர் அதுதான் எண்ணம் என் தங்கமே. அவர்களின் இந்த எண்ணத்தை தான் உன் தாயால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என் தங்கமே. உனது இடதுபுறத்தில் இருக்கும் ஒரு சொந்தம்தான் உன்னை அழித்து தீர வேண்டும் என்று சவால் விட்டு கொண்டிருக்கின்றது பிள்ளையே. நாளுக்கு நாள் அதை செயல்படுத்தவும் முடிவெடுத்து விட்டார்கள். முடிவெடுத்து அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. என் செல்லமே, உன் தாய் உன்னிடம் சொல்கின்ற அத்தனையும் உன்னை பயமுறுத்துவதற்கென்று கிடையாது என் குழந்தையே. நீ எச்சரிக்கையாக உன் படிகளை சற்று கவனத்தோடு எடுத்து வைப்பாய் என்றுதான் உன் தாய் உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே. உன் முதுகுக்கு பின்னால் நடந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியாமலே போய்விடக்கூடாது. நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதை அலட்சியத்தோடு நீ இருந்துவிடக்கூடாது என்றுதான் உன் தாய் சொல்கின்றேன். உனக்கு கை கால் வலி என்று வந்து கொண்டிருக்கின்றது. இந்த தெய்வத்தை நீ வணங்க ஏன் இவ்வளவு தாமதம் செய்கின்றாய் என் குழந்தையே? உனக்கென்று உன் தாய் வரும் நேரங்களை நீ எனக்கென்று ஒதுக்க தொடங்கு என் குழந்தையே. என்னை வணங்குவதற்கு சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே. உன் எதிரிகள் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நீ இளைப்பாறிக் கொண்டே இருக்கின்றாயே என்று தெரியுமா? நீ உன் எதிரிகளுக்கு உன் தாய் மரண தேதியை குறித்துவிட்டே வந்திருக்கின்றேன். அதற்கு இப்பொழுது காலத்தை உன் தாய் குறித்து விட்டேன். உனக்கு செய்து கொண்டிருந்த ஒன்றொன்றையும் பார்த்து என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என் குழந்தையே. நேற்று உன் சொந்தங்களும் உன் எதிரியும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போட்டு முடிவெடுத்து காரியத்தை உனக்கே என்று செய்கின்றார்கள். அதையெல்லாம் கேட்டு உன் தாய் அச்சத்தில் நடுங்கிவிட்டேன். அதனாலேயே உன் எதிரிகளுக்கான மரண வாக்கை கொடுத்துவிட்டு அவனுக்கு மரண தேதியையும் குறித்துவிட்டு வந்திருக்கின்றேன். அதனால் உன்னை சுற்றி இருக்கும் சொந்தங்களும் இன்னும் உனக்கு எதிரிகளாகவே உருவாகி கொண்டிருக்கின்றார்கள் தானே. அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ ஜாக்கிரதையாக இரு, விழிப்புணர்வோடு இரு. ஓய்வுகள் எடுக்காமல் தெய்வத்தை வணங்கும் நேரத்தை காலதாமதை பார்த்து கொண்டிருக்காதே. கால தாமதங்கள் செய்து கொண்டிருக்காமல் இந்த கடமைகளை நீ சரியாக செய் என்று உனக்கு துணையாக உன் தாய் என்றென்றும் இருப்பேன். உன் வீட்டில் உன் தாய் இருப்பேன் என் தங்கமே. உன்னை விட்டு என்றும் விலக மாட்டேன், உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னுடன் நிற்பேன் என்று உன் தாய் உனக்கு சத்தியம் செய்கின்றேன் என் பிள்ளையே. நீ எனக்கென்று இருப்பாய் என்று இதை முழுமையாக கேள் என் குழந்தையே. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன் எதிரிகளுக்கும் உன் எதிரி குடும்பத்திற்கும் எல்லாவற்றையும் பார்த்து அவர்களை அழிப்பது இந்த தாயின் சத்தியம் என் பிள்ளையே. எதை நினைத்தும் கவலைப்படாமல் இந்த தாயை மனதில் நினைத்து கொண்டு தைரியத்தோடு இரு தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.